அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அத்தோடு இன்று உலகமெங்கும் புதிதாக இந்த போராட்டத்தில் கலந்து சிறைப்பட்டு இருக்கக்கூடிய ஜெனீவா ஜெனீவாவுடைய மாணவர்கள், அதே போல் ஸ்பெயினுடைய மாண்ட்ரிட் பல்கலைக்கழக மாணவர்கள், இவர்கள் மீதும் உண்டாவதாக. அமெரிக்காவில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீதும் இந்த சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அடுத்து நேற்று ஒரு அழைத்து செல்லப்பட்டவர் ஆல் ஹாஸ்டேஜ் மரணித்திருக்கிறார். இஸ்ரேலுடைய இராணுவத்தின் தவறான வழிமுறையால். அதை அபு உபேதா அவர்கள் இஸ்ரேலிய மக்களை பார்த்து, இவர்கள் பேச்சுவார்த்தையை முடக்குவது, இவர்கள் மேற்கொள்கின்ற கீழ்த்தரமான நடவடிக்கைகள், இவையெல்லாம் பார்க்கும்போது அவர்கள் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிப்பார்கள் என்று தெரியவில்லை. நெதன்யாகுவை அகற்றுங்கள், உங்களுடைய ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய நாங்கள் அழைத்து வந்தவர்களை மீட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஹாஸ்டேஜஸ் பிரச்சனை பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஜோ பைடனும் இப்பொழுது அதை பற்றி பேசுவதில்லை, நெதன்யாகுவும் அதை பற்றி பேசுவதில்லை, வார் மினிஸ்ட்ரியும் அதை பற்றி பேசுவதில்லை. இப்போ இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலி என்னவென்று சொன்னால், குறையாமல் பத்து பதினைந்து பேர் தன்னுடைய இராணுவத்தை சார்ந்தவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஒரு சூசைடு ட்ரோ சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய தற்கொலை அலை ஒன்று அங்கே வீசிக்கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த காசாவிலே போரிடுகின்ற இஸ்ரேல் உடைய கூட்டுப்படுகொலை படைகள் மிகப்பெரிய வேதனை என்னவென்று சொன்னால், அவர்கள் இராணுவத்தோடு சண்டையிட முடிவதில்லை, அப்பாவிகளை தான் கொலை செய்கிறார்கள். ஆனால் எந்த உதவியும் இல்லாமல் ஓடி ஒளியும் இடமெல்லாம் போராளிகள் தங்களை நிலைப்படுத்திக் கொண்டு நம்மளை அவர்களை சாகடிக்கிறார்கள். ஆகவே நேற்று பதினோரு ஆஃபீஸர்ஸ், சாதாரணமாக இல்லை, தளபதிகள் நிலையில் உள்ள பதினோரு பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பதினேழு அவர்களோடு சார்ந்த பதினேழு இராணுவ இராணுவத்தினரும் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது தற்கொலையின் எண்ணம் கூடி கொண்டே வருகிறது. அப்பாவி மக்களை கொலை செய்யக்கூடிய இடங்களிலெல்லாம் இந்த தற்கொலைகளை அதிகமாக பார்க்கிறோம். ஆப்கானிஸ்தானிலே இருபது வருடம் அப்பாவி மக்களை யார் தாலிபான் யார் பொதுமக்கள் என்று தெரியாமல் கொலை செய்த பல இராணுவ அதிகாரிகளுக்கு பைத்தியம் பிடித்தது. மொத்தத்தில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஏகதேசம் ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் பேர் அமெரிக்க இராணுவ வீரர்களுக்கு பைத்தியம் பிடித்தது. அவர்கள் சிறையிலே தான் இருந்தார்கள். அதே போல ஒரு நல்ல எண்ணிக்கையில் தற்கொலையும் நடந்திருந்தது. ஒய் we lost, நாம் ஏன் இஸ்லாத்தோடு சண்டையிட்டு தோற்றோம் என்று இந்த நூலை எழுதிய ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் அமெரிக்காவினுடைய படைகளை வழிநடத்திய அவர் கூட, அந்த இராணுவ அதிகாரி கூட சொன்னார், நான் இரண்டு விதமாக பாதிக்கப்பட்டேன். ஒன்று, எதிரிகளோடு என்னோடு மோத முடியவில்லை, ஏனென்றால் எதிரிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்னொன்று, அப்பாவிகளை கொலை செய்கிறேன். ஆனால் எதிரிகள் என்னுடைய அணியிலே இருக்கக்கூடிய, அமெரிக்காவினுடைய அணியிலே இருக்கக்கூடிய, இன்னும் சொன்னால் நேட்டோவனுடைய அணியிலே இருப்பவர்களை சரியாக துல்லியமாக கணக்கு பார்த்து அடிக்கிறார்கள். ஆகவே நான் ஒரு புறம் அப்பாவி மக்களை கொலை செய்கிறேன், இன்னொரு புறம் எனக்கு கீழே இருப்பவர்களை என்னால் காப்பாற்றிட முடியவில்லை என்றுதான் அவர் பதவியை ராஜினாமா செய்தார். பைத்தியம் பிடிப்பதற்கு முன்னால் வெளியே வந்து ஒரு பெரிய புத்தகத்தை எழுதினார். இதெல்லாம் நான் ஆப்கானிஸ்தானோடு சம்பந்தப்பட்ட செய்திகளிலே உங்களிடத்திலே சொன்னேன். இப்பொழுது அப்படி ஒரு சூசைடு இது நடந்திருக்கிறது. அது எல்லா இடமும் இந்த விரக்தி வயப்படக்கூடியவர்கள் இதைத்தான் செய்கிறார்கள். ஆக இப்பொழுது இஸ்ரேலை உலுக்கி கொண்டிருப்பது காசாவிலே நடக்கக்கூடிய தற்கொலைகள். நேற்று நாம் செய்தி சொன்னோம், அந்த காசாவிலே போராடுகின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய குடும்பத்தினரெல்லாம் வந்து சொன்னாங்க, ஐயா நீ வந்து திரும்ப திரும்ப போன இடத்துக்கே போய் சாவ சொல்கிற, அது தேவையில்லைன்னு ஒருத்தனும் கேட்கல. இப்போ அங்கே சூசைடு நடக்குது. இந்த ரெண்டுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த சூசைடு பற்றிய செய்திகளை ஹரஸ் என்ற ஹீப்ரு மொழி பத்திரிகையும் ஹீப்ரு குரூப்பை தந்த தன்சிம் என்ற செய்தி நிறுவனமும் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது, இன்றைக்கு எல்லா பத்திரிகைகளும் தலைப்பு என்னவென்று சொன்னால், எல்லா ஊடகங்களும் எலக்ட்ரானிக் மீடியாவும் பாலஸ்தீனை பற்றி வரக்கூடிய செய்தியில் wave of resignation Israeli army in charge, அதாவது நிறைய பேர் பதவியை ராஜினாமா செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே இறக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் நெதன்யாகு அல்லது அவர்களை போன்றவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளால் தான் கொத்து கொத்தாக சாவுகிறார்கள் என்று அவர்கள் க பதவியை ராஜினாமா செய்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யோரம் ஹோமோ என்ற ஒரு இராணுவ அதிகாரி, அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸை strategic affairs இந்த நேஷனல் செக்யூரிட்டி, நேஷனல் செக்யூரிட்டி அதாவது தேசிய பாதுகாப்பு, அதாவது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு, இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு எப்படி பாலஸ்தீன மக்களை அழிப்பது என்பதற்கான வரை திட்டங்களை போட்டு கொடுப்பவராம். அவரும் ரிசைன் பண்ணிட்டாரு. எந்த அளவுக்குன்னா ஹெல்வி, அதாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், நானும் தான் பொறுப்பு இந்த தோல்விக்கு, ஆகவே நானும் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். அலை அலையாக நிறைய அது கீழே உள்ள ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். காரணம் நேற்று ஜபாலியா தான். இப்போ ஜபாலியா என்ற நாட்டுக்கும் கான்யூனிஸுக்கும் என்ற நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அதற்கு துணையாக வந்த யூரோப்பியன் யூனியன் நாடுகளுக்கு நடந்த சண்டை படுதோல்வியில் முடிந்தது. இப்பொழுது மக்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னா கான்யூனிஸுக்கு போகிறாங்க. அந்த மக்களுக்கு அமைதி என்பது ஆகிரத்தில் தான் கிடைக்கும் போல தெரியுது. அங்கே எங்கேயுமா அலையிறாங்க. டெம்பரரியாக இப்போ கான்யூனிஸ் அமைதியாக இருக்குது. ஆனால் நூற்றி தொண்ணூறு நாட்களாக கான்யூனிஸை பற்றி நான் பேசி கொண்டிருந்தது உங்களுக்கு தெரியும். அடுத்தது இப்போ ஜபாலியா என்ற நாட்டோடு சண்டை ஏறுகிறார்கள். ஒரு சின்ன பகுதி அந்த ஜபாலியா உன்னுடைய அகதிகள் முகாமில் நேற்று குண்டு குண்டுகளை போட்டு இருக்கிறார்கள். அதில் அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு பேர் இறந்திருக்கிறார்கள், நூற்றி பதினாலு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். மொத்தமாக முப்பத்தையாயிரத்தை தாண்டி விட்டது, முப்பத்தையாயிரத்தி முப்பத்தி நாலு காயம்பட்டவர்கள் எழுபத்தேழு எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இவங்க கணக்கில் வெஸ்ட் பேங்கில் ஷஹீதாவரங்களுடைய எண்ணிக்கை வருதான்னு தெரியல, அங்கங்கே கூட்டு புதைகுழியில் எடுக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வருதான்னு தெரியல. அடுத்தால மீட்க முடியாத பதினொன்னாயிரம்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது நாற்பத்தையாயிரம் அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறார்கள். நூற்றி நாற்பத்தி மூணு மீடியா ஊடகத்தை சார்ந்தவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தி எட்டு நர்சஸை கொலை செய்திருக்காங்க. இது வரைக்கும் ஐநூறுக்கு மேற்பட்ட மெடிக்கல் ஸ்டாஃபையும் டாக்டர்ஸும் கொலை செய்திருக்காங்க. இப்போ பட்டியல் இப்படி போகுது, எப்படியெல்லாம் அப்பாவிகள் கொலை செய்யப்படுகிறார்கள்னு. இப்போ விரக்தியில நேற்று ஜபாலியாவை பயங்கரமாக தாக்கியிருக்கான். உடனே போராளிகள் குழுக்கள் இறங்கி இவனோட ஒரு மூணு ஆம்புஷில் கொண்டு வந்து நூற்றம்பது பேரை அடிச்சிட்டாங்க. ஒரு ஆம்புஷில் ஐம்பது. இதை இஸ்ரேலிய இராணுவம் இராணுவமும் ஒத்துக்கொள்கிறது. இந்த ரெசிக்னேஷன், சூசைடு இதுக்கெல்லாம் பின்னாடி இந்த மிகப்பெரிய தோல்வி இருக்கிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த செய்திக்கு பிறகுதான் இதெல்லாம் நடக்குது. அடுத்தது இன்னொரு இதில் நாங்கள் அவங்கள இழுத்துக்கிட்டே வந்தோம். ஏற்கனவே நாங்கள் செட்டில் பண்ணி வச்சுருந்தோம். எவ்வளோ மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருந்தானோன்னு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் முதல்ல ஜபாலியால இருந்து தோத்து ஓடினாங்க பாருங்க, நாகல் பிரிகேட்ஸு, கூலானி பிரிகேட்ஸுன்னு சொல்லி அந்த சமயத்தில் ரெடி பண்ணிட்டாங்க போல தெரியுது. இவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று எங்களுடைய அடிக்கு பயந்து ஓடினாங்க. ஒரு இடத்துல வந்து குழுமுனாங்க, ஒரே அடியாக அடிச்சு விட்டுட்டோம். அதில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. நிறைய காயம்பட்டவர்களை மட்டும் இஸ்ரேலிய இராணுவம் தூக்கி ஹெலிகாப்டர்கள் வந்து தூக்கிட்டு போச்சுன்னு இவங்க அறிக்கை விடுறாங்க. அவங்க ஒரு ஆம்பூஸில் ஐம்பது பேர் இறந்தாங்கன்னா, ஆனால் மூணு ஆம்பூஸ் நடந்துடணும், ரெண்டு பூபி ட்ராப் நடந்துடணும், ஒரு பாதுகாப்பான வீடு என்று வந்த இடத்தில் அமர்ந்ததில் அடி வாங்கினோம் என்றும் அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அதே போல இப்போ ரஃபால அமெரிக்காவில் உள்ள பத்திரிகை சொல்லுது, நியூயார்க் டைம்ஸ் உட்பட என்ன சொல்றாங்க, வெதர் டிஃபீட்டட் ஆர் ஹால்டட். எப்பா ரஃபால தோத்து போயிட்டியா அல்லது நீயாவே நிறுத்திக்கிட்டியா அப்படின்னு இஸ்ரேலிய இராணுவத்தை கேட்கக்கூடிய அளவுக்கு ரஃபா ரஃபாவில் இவர்கள் தங்களுடைய தாக்குதலை நிறுத்தி விட்டார்களா தோத்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் ரஃபாவில் இருந்தே ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இஸ்லாமிய போராளிகள் குழு அந்த அபு கரீம் சலோமுக்கு தொடுத்து ராக்கெட்டுகளை அடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இந்த இஸ்ரே இந்த போராளிகளுடைய கை லேசா ஓங்கி இருக்குங்கிறதுக்கு இன்னொரு எவிடன்ஸ் என்னன்னா அஸ்கலான் அடிச்சிருக்காங்க. அஸ்கலான ஈராக்கு சிரியா ரெசிஸ்டன்ஸும் அடிச்சிருக்கு. அஸ்கலான், சொர்தாயிட், இப்போ அதே மாதிரி நிர் அம்ங்கிற இடங்களை காசாவுக்கு, அதாவது சதன் இஸ்ரேல்ல அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவர்கள் ஒரு சில இடங்களை ஒரு இடங்களை கூட சேர்த்திருக்காங்க. இர்பிம் இபி இப்லிம் என்ற இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். ஆக ராக்கெட் அடிக்கிறதும் இதை தாக்குவதும் இதெல்லாம் செட்டில்மெண்ட் காலி பண்ணி காலி பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்போ இந்த சர்தாயத்தில் உள்ள செட்டில்மெண்ட்டு, அஸ்கலானில் உள்ள செட்டில்மெண்ட்லாம் இப்போ காலி. எல்லாம் எங்கே வருவான்? ஜ டெல் அலீவு, ஜெ ஜெருசலம் இந்த வீதிகளில் வந்து இப்போ இவன் சாப்பாடும் போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய தலைவலி நிறைய இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் இராணுவ தளபதிகள் வந்து விரக்தி அடைந்து இருக்கிறார்கள். ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து மிக முக்கியமான ஒரு காரணம். அதே இஸ்ரேலிய பத்திரிகைகளே என்ன எழுதுன்னா, நெதன்யாகுவுக்கு சூடு சொரண வரட்டுன்னு Yahya Sinwar is the symbol of Israeli defeat. அதை வந்து ஒன்று இஸ்ரேலி டிஃபீட்டு, இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்ட தோல்வி. இன்னொன்று அவ டீட்டெயிலாக எழுதும்போது என்ன எழுதுறாங்கன்னா, யஹியா சின்வர் இஸ்ரேலுங்கிற ஐடியாலஜிக்கு பெரிய தோல்வி, ஐடியாலஜி தோத்து போனதனுடைய சிம்பலாக மாறிவிட்டார். அவர் கானூன் சில கல்யாண வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார். ஆக இவர்கள் திரும்பும் திசையெல்லாம் அடி வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஜபாலியாவுக்கு மூணு தடவை போகிறான், கான்யூனிஸ்க்கு இன்னும் வருவானா, ரஃபால இருக்கவங்களை இருந்த முஸ் பாலஸ்தீன மக்கள் எல்லாம் கான்யூனிஸ் நார்தன் காசாவுக்கு போயிட்டாங்களாம். இந்த ஜபாலியா நார்தன் காசால இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அந்த இடத்துக்கு தான் இப்போ திரும்ப திரும்ப போய் அடியும் வாங்கி பூபி டிராப்பையும் வாங்கிட்டு இருக்கான். எல்லாவனும் சொல்கிறான், நீ இடையில கொடுத்த கேப்பில் கிளீனாக ரீபில்டு பண்ணிக்கிட்டாங்க. எங்கே கேப்? அடி வாங்கிட்டு ஓடினேன். இந்த வாரத்திலே நான் கழிந்த வாரத்திலே மூணு இடத்துல நீ தோற்று ஓடினதை, நேற்று அல்சைத்தூனில் தோற்று ஓடினதை நாம் சொன்னோம். ஃபியரிங் ரெசிஸ்டன்ஸ் அட்டாக், அதுதான் அதில் முக்கியம். ஆக ஒரே குழப்பமாக இருக்கிறது. ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் அங்கே இருக்கக்கூடிய கடைசி முதலிட புகலிடம் என்று இருக்கிறது. ஆகவே இஸ்ரேலி இஸ்ரேலு தன்னுடைய திட்டங்கள் எல்லாம் தோற்று போனதாக ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அடுத்தது இந்த ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா அவங்க வந்து இந்த ரஃபாக்கு போன உடனேயே தாக்குதலை அதிகமாக ப ஆக்கி கொண்டார்கள். இப்போ ஒரு புது இதை புது மிஸ்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு பேர் ஜிஹாத் மொஹனியா. இது வந்து இந்த ஜிஹாத் மொஹனியாங்கிற ராக்கெட்டு நேற்று மவுண்ட் டோவ் என்பதை அடித்திருக்கிறார்கள். நல்ல பலனை தந்திருக்கிறது. இவங்களுடைய அயன் டோமெல்லாம் ஒன்றும் புண்ணியம் இல்லை. இப்பொழுது அயன் டோமை வந்து கையகப்படுத்தி கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லா. அவங்க நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், அவங்க வந்து நிலவெளியாக ஆக்குப்பைடு பேல லெபனான், அதாவது இப்போ இஸ்ரேலுடைய நார்தன் இஸ்ரேலு என்பது லெபனானிடமிருந்து அறுபத்தேழு யுத்தத்தில் கைப்பற்றியது. அங்கே முன்னேறிட்டே வந்தாங்க. நேற்று வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜியை மாற்றியிருக்காங்க. இப்போ கையகப்படுத்தியிருக்க இடங்கள் வரைக்கும் போதும், அதற்கு பிறகு ட்ரோன்ஸை அனுப்பி இஸ்ரேலுக்கு இன்னும் அதிகமான நஷ்டங்களை உண்டு பண்ணுவோம் என்று நேற்று சுற்றுலா செட்டில்மெண்ட்டு அதை அடிச்சிருக்காங்க. எல்லாம் இப்போ அவங்க வந்து வந்தேர்களுடைய குடியிருப்பை தான் அதிகமாக தாக்குகிறார்கள். அதே போல் கபூர் சுபா, அல் மிராஜ், ஜெல் அல் ஆலம் இந்த இடங்களெல்லாம் முற்றாக அழித்து விட்டார்கள். அங்கே இனிமே மக்களே வந்து இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு அனுப்பி விட்டார்கள். இதில் என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, இப்படி இரநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை அவர்கள் இதுவரைக்கும், இது என்னுடைய அசஸ்மெண்ட்டு, அவங்க ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி ஒன்பதை சொல்லியிருந்தாங்க, அதுக்கு பிறகு ஒரு எண்பத்தொம்பது, அப்படி பார்த்தா இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை காலி பண்ணியிருக்காங்க. ஒரு ஏழு எட்டு சி அப்பாவி மக்களை தவிர வேற யாரும் மரணிக்கவில்லை என்பதுதான் செய்தி. சரியா இந்த டார்கெட்டில் பார்த்து தான் அடிப்பாங்க. இதில் அவங்க வந்து அந்த இஸ்லாமிய விழுமியங்களை ஒழுங்காக கடைபிடித்து வருகிறார்கள். இப்போ கொலவி அடித்தது, தீப்புத்தி அடித்தது, இந்த மாதிரி அல்லாவின் உதவியெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அது இந்த இஸ்லாமிய ஒழுக்கங்களில் இருந்து அப்பல் படாமல் இருக்கேதான். இப்போ நேற்று நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு செனட்டர் சொல்லியிருக்கான், இஸ்ரேல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆப்கானிஸ்தானிலிருந்து ஈராக்கில் இருந்தும் பாடம் படிக்க வேண்டும். ஏன்னா அதில் முக்கியமாக அவங்க படிக்க வேண்டிய பாடம், அந்த செனட்டர் சொல்லாது என்னன்னா, அவர்கள் அப்பாவிகளை கை வைப்பதில்லை, வெறும் எதிரிகள் ஆயுதம் தாங்கியவர்களை தான் கை வைப்பாங்க. இப்போ இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, இந்த எஃப் சிக்ஸ்டீன்ங்கிற விமானத்தை வச்சு ஹிஸ்புல்லா அனுப்பக்கூடிய ட்ரோன்ஸ் எல்லாம் தடுத்துட்டு இருந்தான். நேரத்துல இருந்து அது புண்ணியம் இல்லாத அளவுக்கு புது ட்ரோன்ஸை அனுப்புறாங்க. இது என்னடா எங்கிருந்து கண்டுபிடித்தாங்கன்னு சொல்லி சரியா டார்கெட்டை பிரிசிஷன் அட்டாக்கான். அதுக்கு அடுத்த அதிர்ச்சி என்னன்னா, ஹிஸ்புல்லா தன்னுடைய படைப்பிரிவில் அறுபத்தையாயிரம் ஷார்ட் டேர்ம் மிசில்ஸை சேர்த்திருக்கிறது. துல்லியமாக தாக்கக்கூடிய குறைந்த அளவு மட்டும் பயணம் செய்கிற, இப்போ குறைந்த அளவு பயணம் செய்தாலே போதும். ஏன்னா வடக்கு இஸ்ரேலில் பாதியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லா படை வீரர்கள். அங்கேருந்து அவங்க வந்து தாக்கினா போதும். அறுபத்தையாயிரம் ஷார்ட் ஷார்ட் ரேஞ்ச் மிசில்ஸை வித் பிரிசிஸ் பிரிசிஷன் அட்டாக்கோட சேர்ந்த இதை சேர்த்துருக்காங்க. அடுத்த ஷாக் என்னன்னா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ராக்கெட்டெல்லாம் திரும்ப கொண்டு வந்து ஹிஸ்புல்லா தன்னுடைய ஸ்டாக் பைலில் வச்சிருக்கு, தன்னுடைய ஆயுத கிட்டங்கியில் வைத்திருக்கிறது. இது இவ்வளவுத்தையும் அடித்து முடிக்கும் போது இஸ்ரேல் என்ன ஆகும்னு தெரியாது. ஏற்கனவே அந்த ரிச்மாண்ட் you know Richmond ஆராய்ச்சியாளர்கள் சொன்னார்கள், ஹிஸ்புல்லாவுடைய இது ட்ரோன்ஸும் மிசில்ஸும் ராக்கெட்ஸும் தீரும்போது நீ எங்கே இருப்பானே சொல்ல முடியாதுன்னு அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கிறது. நேற்று பைத் ஹிலாலுங்கிற இடத்த இந்த புதுசாக கொண்டு வந்த ஆயுதங்களை எல்லாம் கொண்டு அடித்து பார்த்திருக்கிறார்கள், தரைமட்டமாகி இருக்கிறது. அதனால் இரட்டிப்பு உற்சாகம் பெற்றவர்களாக அவர்கள் அடித்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் பெய்த் ஹிலால் ஹிலால் என்ற இடத்தில் நடந்த இதில் மிகப்பெரிய இழப்புகள். எங்க ஸ்பை இவங்களுக்கு அவங்க கூடக்கூடிய இடம், அவங்கள மசூரா சென்டர் எல்லாம் அடிச்சு நிறுத்திருக்காங்க. அதோடு அவர்களுடைய ஆயுத கிட்டங்கியை எரிய விட்டு இருக்கிறார்கள். ஆக ஹிஸ்புல்லா தான் இப்போ மிகப்பெரிய உக்கிரமான தாக்குதலை நடத்துகிறது என்று சொன்னால், நேற்று ஜபாலியால போராளிகள் குழு, இப்போ ஹமாஸுன்னு நம்ம மட்டும் தனியாக சொல்ல முடியறதில்லை, போராளிகள் குழு நித்தம் ரெண்டு பேர் வந்துக்கிட்டே இருக்கான். இது ஒரு பெரிய அரேஞ்ச்மெண்ட்டாக தெரியுது. எல்லாமே ஹமாஸ் ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காம இப்படி மாறுறாங்களா, அல்லது அங்கங்கே விழக்கூடிய ஷஹீதர்களோட பேரில் ஒரு பத்து பேர் வந்துடுறாங்க. அப்போ இந்த எட்டு மா ஏழு மாதம் தாண்டி எட்டாவது மாதத்துக்கு வந்துகிட்டு இருக்கோம். இந்த இரநூத்தி பத்தொன்பது நாள்லையும் குறையாம ஒரு பத்தொன்பது புது அமைப்புகளாவது வந்து விட்டது. அடுத்தது நம்ம இந்த புரொட்டஸ்ட்டை பற்றி நிறைய ஆய்வுகள் இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிறது. அதில் அந்த புரொட்டஸ்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த அமெரிக்கானுடைய பல்கலைக்கழகங்கள் முற்றுகைக்குள்ளால் இருக்கின்றன. அதுக்கு அந்த மாணவர்கள் ஒரு புது ஸ்லோகனை கொண்டு வந்திருக்காங்க, காப்ஸ் ஆஃப் கேம்பஸ். அதாவது போலீஸை கேம்பஸ், அதாவது கல்லூரி வளாகங்களுக்கு வெளியே கொண்டு போ என்று. அதை நேற்று நான் குறிப்பிட்ட இந்து பத்திரிகையில் வந்த அந்த கட்டுரையில் அந்த சகோதரி குறிப்பிடுகிறாள். இது இன்றைக்கு வந்ததல்ல, ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபதுல Black Lives Matters, George Floyd என்பவனை கொலை செய்த நேரத்தில் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் போராடினார்கள். அந்த சமயத்திலே இதே போல புரூட்டாலிட்டி, இதே போல கடுமையான தாக்குதலை மாணவர்கள் மீது ஏவி விட்டார்கள். அந்த மாணவர்கள் கொண்டு வந்த ஸ்லோகன் தான் காப்ஸ் ஆஃப் கேம்பஸ். இப்போ என்ன ஆகுதுன்னா, மாணவர்களை இவன் என்னதான் அடித்தாலும் மூவாயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். மாணவர்கள் எல்லாம் இப்பொழுது அது ஏதோ எண்பது யூனிவர்சிட்டி அமெரிக்காவில், அதே போல் பல்வேறு உல உலகம் முழுவதும் உள்ள எண்பது யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் மட்டும் இல்லை, அதை அந்த பல்கலைக்கழக மாணவர்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு உரிமை கேட்கிறார்கள், எங்களுக்கு பேச்சு உரிமை வேண்டும். இது பேச்சு உரிமை வேண்டும். எங்கள் அமெரிக்காவில் நாங்கள் வந்து உரிமைகளை பாதுகாப்பவர்கள், எங்கள் ஹியூமானிட்டேரியன் வியூஸ்னா அதாவது மனிதாபிமான கருத்துக்கள் என்றால் எங்களிடம்தான் வரணும், நாங்கள் தான் ஹியூமன் ரைட்ஸோட பாதுகாவலர்கள் என்று சொன்ன இந்த மக்களிடம் பேச்சுரிமை வேண்டும். என்ன பேச்சுரிமை வேண்டும்? பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய பேச்சுரிமை வேண்டும். எங்களுக்கு உள்ளாலேயே விவாதிக்கின்ற பேச்சுரிமைகள் வேண்டும். கல்லூரிகளில், திரை மற்ற இதர அரங்கங்களில் நாங்கள் அவர்களை பற்றி பேசுவதற்கான உரிமை வேண்டும் என்று போராடக்கூடிய அளவுக்கு இந்த அமெரிக்காவிலே கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், சிந்தனை சுதந்திரம் இவையெல்லாம் மண்மூடி போக செய்திருக்கின்றன. இப்போ இந்த மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவர்களுக்கு பாலஸ்தீனுடைய வரலாறையோ மற்ற வரலாறுகளையோ அமெரிக்கா அந்த உலகத்தில் செய்த கொடுமைகளை பற்றிய வருமா இனப்படுகொலைகளை பற்றிய வரலாறுகளோ சொல்லிக் கொடுப்பதில்லை. அதனால அவங்க என்ன செய்றாங்கன்னா டீச்சிங் கேம்ப்ஸ் நடத்துறாங்களாம். அந்த கேம்ப்ஸ் என்ன பேரு? டீச்சிங் கேம்ப்ஸ். அதாவது பல்கலைக்கழக சிலபஸ்ல இல்லாததெல்லாம் இப்பொழுது அந்த மாணவர்கள் உட்கார்ந்து ஆய்வுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை அவங்க ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒழுங்காக பயன்படுத்துகிறார்கள் என்றே தெரிகிறது. அதுக்கு பிறகு நேற்று ஒரு அஞ்சு முஸ்லீம் நாடுகளுக்கு கொஞ்சம் சொரணம் வந்த மாதிரி தெரியுது. அது குவைத்து, ஓமன், கா குவைத்து, ஓமன், ஜோர்டான், ஈஜிப்து, அடுத்தது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இவங்கெல்லாம் இந்த நாடுகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரியாக்ஷன். குவைத்தில் நேற்று இன்டர்நேஷ்னல் இஸ்லாமிக் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு டொனார்ஸ் மாநாடு, நன்கொடையாளர்கள் மாநாடு ஒன்றை நடத்தி இருக்கிறது. அதில் பாலஸ்தீனத்தை மீண்டும் கட்டி எழுப்பதற்கு ரெண்டு மூன்று லட்சம் கோடி டாலர்களை தருவதாக பல்வேறு நன்கொடையாளர்களும் வாக்களித்திருக்கிறார்கள். இப்ப ஜோர்டான் வந்து எஹ்யா சின்வருடைய போட்டோவை தூக்கி ஐக்கிய நாடுகள் சபையில காட்டிட்டு இருக்குது. இப்ப ஜோர்டான்ல எஹ்யா சின்வர் ரொம்ப பாப்புலர் ஆகிறாரு. எகிப்து வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட உள்ள கேஸ்ல இது பண்ணி இருக்கிறது. அடுத்தது யுனைடெட் அரப் எமிரேட்ஸை வந்து நெதன்யாகு சொல்லியிருக்கான், காசால நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், வெற்றி பெற்று விட்டால் அதனோட அட்மினிஸ்ட்ரேஷனை, அதனுடைய நிர்வாகத்தை நாங்கள் இனி பாலஸ்தீன் அதாரிட்டியோ அல்லது ஹமாஸ்டையோ ஒப்படைக்க போறதில்ல, அரபு நாடுகளுடைய குழுமத்திடம் ஒப்படைக்க போறோம், அதில் நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று. அதுக்கு நல்ல செருப்பால் அடி கொடுத்துருக்கு ஐக்கிய அர அரபு அமீரகம். இங்க பாரு, நீ வந்து காசால ஆட்சி செய்வது எங்கள் மூலமாகத்தான் அது இருக்க வேண்டும் என்று எங்களை எல்லாம் பள்ளிக்கடையாக பார்க்கிற. இதுக்கு நாங்கள் பள்ளிக்கடையாக மாட்டோம். நாங்கள் ஐக்கிய அரபு அமீரகம் தெளிவாக இருக்கிறது, பாலஸ்தீனர்களுக்கு எந்த கெடுபிடியும் இல்லாம எவனுடைய தலையீடும் இல்லாத தனி பாலஸ்தீனம் என்று. இதெல்லாம் இப்ப போராளிகள் குழுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய பல்வேறு வெற்றிகள்ல இந்த வெற்றிகளும் அடங்கும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் சல்லி காசு, ஒரு நியூஸ் பேப்பர், ஒரு ஏ ஃபோர் சீட்டு பேப்பரை கொடுக்கறது கூட தயங்கி கொண்டிருந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் கோடி இது டாலர்களை தாரோம் என்று தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி புது தெம்போடும் புது பொலிவோடும் போராளிகள் குழுக்கள் அதிகமான சகீதுகளை தந்து அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இன்னும் என்ன குளறுபடிகளுக்கெல்லாம் ஆளாகி, குழப்பங்களுக்கெல்லாம் ஆளாகி தற்கொலையை செய்து கொள்கிறது என்பதை தொடர்ந்து இருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.